ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறேன் கேள். இதை கேட்கும் போதே நீயே ஆச்சரியப்படுவாய். மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்று உன் குமுறல் என் செவியில் எப்படி எட்டாமல் இருக்கும்? நீ அழுவது எனக்கு நன்றாக கேட்கிறது, நீ புலம்புவது எனக்கு நன்றாக கேட்கிறது. உனது வலிகள் எல்லாம் நிச்சயமாக உன்னும் சில தினங்களில் பறந்து போகும். அவைகள் உன்னை முள்போல் குத்தும் அளவிற்கு இருக்கலாம். ஆனால் அவற்றை அகற்ற இதோ உன் சாயப்பா உன்னிடத்தில் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. கஷ்டம் என சொல்லிக் கொண்டிருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் கடினமாகத்தான் இருக்குமே தவிர சுலபமாக மாறிவிடாது. படிகளின் மேலே அடிகள் எடுத்து வைக்கும் போது உன் கால்களின் வேகத்தை கவனி. அதேபோல் நீ கீழே அடி எடுத்து வைக்கும்போது உனது அடிகளை பார். இரண்டும் ஒன்று போலத்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கிறது. ஆகவே வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாமே உயர்வாகத்தான் இருக்கும். அதேபோல் மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கிய அடிகளே வரத்தான் செய்ய வேண்டும். வாழ்வில் உயர்வு தாழ்வு என்பது யதார்த்தமானதுதான். ஆம் செல்ல பிள்ளையே, ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி அடிகள் எடுத்துத்தான் வைக்க வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவம்தான். அதனுள் நமக்கு நாம் இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கை செய்யும் அபாய மணிதான். போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசைகளும் சரிதானா என்று உன் மனதில் இடும் எச்சரிக்கை மணியாய் இந்த சாய்பாபாவின் குரல் உனக்கு நிச்சயமாக கேட்கும். ஆம் செல்லமே, அந்த வட்டத்திற்குள் மாயை நின்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் போடும் வட்டத்திற்குள் மாயையின் ஆரம்பம் அதிகரிக்கும். உன் மனதை போட்டு நமைக்கும் குடையும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். கவலைப்படாதே. அதிசயங்கள் அற்புதங்கள் பல நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. ஆகவே நீ கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்று என்ன தெரியுமா? 1000 மடங்கு நல்லது செய்தால் உனக்கானது 1000த்திற்கு மேலே நல்லதொரு வாழ்க்கை உனக்கானது அமையும். அது என்ன தெரியுமா? எண்ணம்தான் வாழ்க்கை. எண்ணங்கள் உயர்வாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். வான் நோக்கி உன் எண்ணங்களை வளர்த்துக்கொள்.
வலிமையான எண்ணங்களை மட்டும் எப்போதும் மனதில் வைத்துக்கொள். மனதளவில் இருக்கும் தைரியமே எது நடந்தாலும் சமாளித்துக் கொள்ளும் பக்குவத்தை உனக்கு கொடுக்கும். ஆகவே நம்பிக்கையோடு நீ செய்கின்ற அனைத்து காரியங்களும் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கையில் நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்த மனிதனே பெரிதாக சாதித்து கொண்டிருக்கிறான். உனக்கு எதிராக யார் எதை செய்தாலும் அவர்களை கடிந்து கொள்ளாதே, அவர்களை திட்டாதே, அவர்களை சபிக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னை பேசியதன் பலனை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். உனக்கான வெற்றியை நீ அடைய வேண்டும் என்றால் நீ சில தோல்விகளையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும். சில தோல்விகளும் கஷ்டங்களையும் நீ கடந்து செல்லத்தான் வேண்டும். கர்மாவின் வீரியம் குறையும் வரை கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். இதோ உன்னுடைய பெரும்பாலான காரியங்களுக்கு தோல்விக்கு காரணம் உன்னுடைய தயக்கம்தான். இதுதான் உனக்கு கிடைக்க வேண்டியதை தடுத்து விடுகிறது. எதையும் முயற்சி செய். முயற்சி செய்யாமல் தயக்கத்துடன் இருந்தால் உனக்கான பலன் நிச்சயமாக எதுவுமே கிடைக்காது. அதுதான் உனக்கு கிடைக்க வேண்டியதை எல்லாம் தடுத்து கொண்டிருக்கிறது. நாளையே அதற்கான கைதட்டல் நிச்சயமாக கிடைக்கும். என் பாதங்களை பற்றிக்கொள். தயக்கம் இல்லாமல் எதையும் முயற்சி செய்து கொண்டே இரு. உன் பாவங்களை உன் சாயப்பா நான் போக்குகிறேன். அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கும் பாவங்கள் நீங்க பெற்றவர்களுக்கும் சாயப்பாவை வழிபடும் போது நிச்சயமாக அது கிடைக்கிறது. நீ கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்று என்னவென்றால், அற்புத பலன்களை தரும் நல்லதொரு சாயப்பாவை நீ தினமும் காலை மாலை எந்த நேரமும் அவரை வழிபட்டால், அவரை நினைத்தால் உனக்கானது நிச்சயமாக நல்ல பலன்களை தருவார், தருவேன். இது என்னுடைய அனுபவத்திலும் நடந்த ஒன்றுதான். நான் நிச்சயமாக சொல்கிறேன். என்னுடைய சொல்படி கேட்டு நடந்தால் உனக்கானது நல்லதொரு செய்தியாகத்தான் இருக்கும். நீ எந்த ஒரு சிக்கல்களிலும் நீ மாட்டிக்கொள்ள மாட்டாய். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நீ பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேன் என்று என்னிடம் பலமுறை சொல்லிவிட்டாய். என்னை மீட்பவர் யாருமே இல்லை என்று புலம்புகிறாய். உன் மனம் வாழ்க்கையிலிருந்து சிலரை ஒதுக்கி வைப்பதும் விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து நீ விலகி நிற்பதுமே உனக்கு நல்லதுதான். இது உன் சுயநலத்திற்காக நான் சொல்லவில்லை, உன் தன்மானம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருப்பதால் கிடைப்பது ஒன்றுமில்லை. கடந்த காலத்தை விட்டுவிடு. வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என அனைத்தும் வந்து கடந்து போய்கொண்டேதான் இருக்கும்.
உன் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட ஒரு பக்கம் ஒரு கூட்டமாக இருப்பார்கள். உனக்கு நல்லது செய்ய வேண்டும், நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று நினைத்தவர்களும் ஒரு கூட்டம் உன்னிடமிருந்து பிரித்து விட்டது. கவலைப்படாதே, பொய் அதிக நாள் ஜெயிப்பதும் இல்லை, உண்மை ஒருபோதும் தோற்றதும் இல்லை. ஆகத்தான் உனக்காக உனக்கு யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று விரைவில் உனக்கு புரிய வைப்பதற்காகத்தான் சில நிகழ்வுகளை உன் சாயப்பா நடத்தி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அது உனக்கு தெரியும். ஆகவே பொறுமையை கடைபிடி. நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் வேண்டாமா? உன் கஷ்ட நாட்கள் இதோ முடியப் போகிறது, நல்லது நடக்கப் போகிறது. கர்ம வினைகள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் அது கன நேரத்தில் நசுங்கிவிடும். என் செல்ல பிள்ளையின் மனம் புண்ணாகி போனதே என வருத்தப்படாதே. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். நடக்காது என நீ நினைத்த உன் காரியத்தை உனக்காக நடத்தி காட்டப் போகிறேன். ஆம் செல்லமே, நல்ல விஷயங்களை நிச்சயமாக உனக்கு நடக்கும். நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் நிச்சயமாக நடக்கும். நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு வாழ கற்றுக்கொள். ஆகவே மனதில் ஏற்படும் சஞ்சலங்களையும் கட்டுப்படுத்திக்கொள். வாழ்வில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிலும் முதல் காரணமாக இருக்கிறது. முடியாதது என்று எதுவுமே இல்லை, முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். பிறகு பார், உனது தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மிக சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. நீ முடிந்தது என்று நினைக்கும் வேளையில் கூட நான் உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்து கன நேரத்தில் உயர்ந்து உன்னை உச்சநிலைக்கு கொண்டு செல்வேன். ஆம், இதைத்தான் உன் சொன்னேன். உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறேன் என்று கேட்டாய் அல்லவா? நீ நிச்சயமாக ஆச்சரியப்பட்டிருப்பாய். ஏனென்றால் உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.